அனைவருக்கும் எங்களின் சேனலின் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்க போற பதிவு வாழ்க்கையில என்ன மாதிரியான துணை கிடைப்பாங்க, அவர்களுடைய இயல்புகள், குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் என்பதைத்தான் நாம் பார்க்க போறோம். ஒருவேளை உங்களுக்கு ஏற்கனவே வாழ்க்கை துணை இருக்காங்கன்னா அவர்களுடைய குணாதிசயங்களை பற்றியும் பார்க்கலாம். அதுக்கு நீங்க இந்த டிஸ்பிளேல பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இரண்டு ஜோடியாக உள்ள இரண்டு பறவைகள், முதலில் ஜோடியாக இருக்கும் புறா, இரண்டாவது ஜோடியாக இருக்கும் கிளி, இந்த இரண்டு பறவைகளில் உள்ள மனசுக்கு பிடித்த பறவையை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அப்படி நீங்க தேர்ந்தெடுத்த பறவையை வைத்து அந்த பிரபஞ்சம் எப்படி உங்களுக்கு எப்படியான வாழ்க்கை துணையை கொடுக்கும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க தேர்ந்தெடுத்த பறவை என்ன அப்படின்னு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அது கூடவே இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்க நண்பர்கள் கூடவும் இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். வாங்க இப்ப பதிவுக்குள்ள போகலாம். ஒன் லா ஆஃப் அட்ராக்ஷன் வைத்து தான் எப்படிப்பட்ட வாழ்க்கை துணை அமையும் என்பதை தெரிஞ்சுக்க போறோம். அதாவது நீங்க இந்த இரண்டு பறவைகளில் ஒன்றை தேர்ந்தெடுத்திருக்கீங்க அப்படின்னா உங்க ஆழ்ந்த மனம், அதாவது சப்கான்சியஸ் மைண்டில் உள்ள பிரபஞ்ச உணர்வு தான் அந்த பறவைகளில் ஒன்றை தேர்ந்தெடுத்திருக்கு அப்படின்னு அர்த்தம். அதனால இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த வகையில் நீங்க தேர்ந்தெடுத்த பறவை ஜோடியாக இருக்கும் புறாக்களாக இருந்தால் இந்த பிரபஞ்சம் முழுவதும் உங்களுக்கு சார்பாக இருக்கிறது என்றுதான் அர்த்தம். அதனால உங்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணையாக அமைபவர்கள் மிகவும் கனிவானவர்களாகவும் நல்ல நல் எண்ணங்கள் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். இயல்பாகவே புறாக்கள் சமாதானம், அமைதி, மென்மை போன்ற குணங்கள் கொண்ட ஒரு பறவையாக இருக்கும். அதனால தான் இந்த புறாவை தேர்ந்தெடுத்த நபர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாழ்க்கை துணையிடம் இந்த குணங்கள் அதிகமாக இருக்கும். மேலும் உங்கள் மனதில் உங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை துணை அமைய வேண்டும் அப்படின்னு ஏராளமான கற்பனைகளையும் மனக்கணக்குகளையும் கொண்டவர்களாக இருப்பீர்கள். அதாவது என்னுடைய வாழ்க்கை துணை மிகவும் அன்பானவராகவும் எப்பொழுதும் என்மேல் உயிராக இருக்கக்கூடியவராகவும் அமைய வேண்டும் என்பது போன்ற இன்னும் ஏராளம் கற்பனைகள் கொண்டவர்களாக நீங்க இருப்பீங்க. இதுல ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்னன்னா, உங்களுக்கு கிடைக்கும் வாழ்க்கை துணையிடம் நீங்கள் எதிர்பார்த்த குணாவசியங்கள் பெரும்பாலும் காணப்படும். அது மட்டுமின்றி இருவருமா ஒத்த கருத்துடையவர்களாக இருப்பீர்கள். அதனாலேயே உங்களுக்குள் இடையில் முரண்பாடுகள் மிக குறைவாகவே ஏற்படும். ஒருவேளை ஏதாவது சிறிய முரண்பாடுகள் இருவருக்கு இடையில் ஏற்பட்டாலும் அவை கொஞ்ச நேரத்திற்குள் உள்ளாகவே முடிவடைந்து மீண்டும் ஒற்றுமையாகி விடுவீர்கள். அதே சமயம் நேரம் என்பது பொன்னானது என்று சொல்லுவாங்க. அந்த வகையில் உங்கள் துணை உங்களுக்காக அதிகமாக நேரத்தை செலவிடக்கூடியவராக இருப்பார்கள். நீங்கள் கேட்காமலேயே உங்களுக்கு மரியாதை தரக்கூடியவராகவும் மற்றவர்கள் முன்பு உங்களை கௌரவமாகவும் நடத்துவார்கள். உங்களை மட்டுமின்றி உங்கள் குடும்பத்தையும் நன்றாக கவனித்துக் கொள்ளும் குணம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள்.
உங்கள் துன்பங்களிலும் வேதனைகளிலும் பங்கெடுத்து கொள்ளும் இயல்பு அதிகமாக இருக்கும். சிம்பிளா சொல்லணும்னா உங்களது வாழ்க்கை துணை அன்பின் மறுவடிவமாகவே இருப்பார்கள். நண்பர்களே, இன்னுமே உங்களுக்கு வாழ்க்கை துணை அமையல அப்படின்னா இனிமே அமையும் துணையிடம் இப்ப நாம பார்த்த கணங்களை நீங்க எதிர்பார்க்க முடியும். இல்லை ஒருவேளை உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னா அவர்களிடம் இந்த குணங்கள் ஏற்கனவே இருக்கும். நீங்க இந்த குணங்களை அவர்களிடம் காணாவிட்டால் அவர்களிடம் இந்த குணங்கள் மறைமுகமாக இருக்கும். சரியான நேரம் வந்தால் குணங்கள் வெளிப்படும். நண்பர்களே, இதில் கவனிக்க வேண்டியவை முக்கியமான விடயம் என்னன்னா, உங்களின் வாழ்க்கை துணை எவ்வளவு நல்லவர்களாக இருந்தாலும் நீங்கள் அவர்களை எப்படி நடத்துகிறீர்கள் என்பதை பொறுத்துத்தான் இருவருக்கும் இடையே நல்ல உறவு நிலைக்கும். ஒருவேளை அவர்களை நீங்கள் தவறாக நினைத்த பட்சத்தில் இருவரின் உறவிலும் விரிசல்களும் முரண்பாடுகளும் ஏற்படும் என்பது சைக்கலாஜிக்கல் ரீதியாகவே நிரூபிக்கப்பட்ட உண்மை. அதனால் நாமும் நம் துணையிடம் நற்பண்புகளை வெளிப்படுத்த வேண்டியது அவசியம். அடுத்து நீங்க தேர்ந்தெடுத்த பறவை ஜோடி கிளியாக இருந்தால் நீங்கள் பிரபஞ்சத்தன்மையால் நிறைந்திருப்பீர்கள் என்று அர்த்தம். அதாவது உங்கள் ஆழ்மனம் பிரபஞ்சத்துடன் முழுமையாக இணைந்திருக்கும். அதனால தான் எப்போதும் உங்களை சுற்றி ஒரு விதமான பாசிட்டிவ் வைப்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். அப்படி இருப்பதினால் உங்களை சுற்றியுள்ள நபர்களும் எப்பொழுதும் நேர்மறை ஆற்றல் நிறைந்தவர்களாக உணர்வார்கள். அந்த அளவுக்கு உங்களிடம் மற்றவர்களை ஈர்க்கும் ஆற்றலும் அதிகமாக இருக்கும். இயல்பாகவே கிளிகள் என்பது தன் துணைக்கு என்ன வேண்டும் என்பதை தானாகவே உணர்ந்து துணைக்கு வேண்டிய உதவிகளை செய்யக்கூடிய இயல்பு கொண்ட ஒரு பறவையாக இருக்கும். அந்த வகையில இந்த கிளியை தேர்வு செய்திருக்கும் நண்பர்களுக்கும் உங்களை முழுவதுமாக புரிந்து கொள்ளக்கூடிய மிகவும் உன்னதமான வாழ்க்கை துணை அமையுமாம். அதிக அன்பு, அக்கறை, இரக்கம் போன்ற குணங்கள் இயல்பாகவே இருக்கும். அதே சமயம் உங்களுக்கு இருவருக்கிடையில் அடிக்கடி கருத்து வேறுபாடுகளும் சின்ன சின்ன முரண்களும் ஏற்படும். இதனால சில நேரங்களில் உங்களுக்கு இடையே வாய் தகராறுகள் ஏற்படவும் சண்டை சச்சரவுகள் ஏற்படவும் வாய்ப்புகள் உண்டு. என்னதான் இப்படி அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வந்தாலும் ஒருவர் மீது ஒருவர் உயிரையே வச்சிருப்பார்கள். உங்களை எந்த இடத்திலும் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. உங்களை யாராவது குறைத்து பேசினாலோ மரியாதை கொடுக்காமல் நடத்தி பார்த்தாலோ அவர்கள் மீது அதிகமாக கோபப்படுவார்கள். உங்களுக்கு என்ன வேண்டும் என்று நீங்க வாய் திறந்து சொல்லாமலேயே உங்களின் தேவை அறிந்து செயல்படும் அளவிற்கு உங்களை நன்றாக புரிந்து கொள்ளுவார்களாகவும் இருப்பார்கள். உங்களின் சின்ன சின்ன விஷயங்களையும் ரசிக்கும் இயல்பு அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவர்களும் அதிக நகைச்சுவை பண்பு கொண்டவர்களாக இருப்பார்களாம். மேலும் உங்களுக்கு வாழ்க்கை துணையாக அமையக்கூடிய நபர் மிகப்பெரிய கலை ரசிகராகவும் விளங்குவார். அதாவது பாடல்கள் கேட்பது, பாட்டு பாடுவது, நகைச்சுவையாக பேசுவது, கவிதைகள், நாவல்கள் வாசிப்பது போன்ற விஷயங்களில் அதிக ஈடுபாடுகள் இருக்கும்.
தனது பேச்சின் மூலம் அனைவரையும் வசியப்படுத்தும் ஆற்றல் வாய்ந்தவர்களாக இருப்பார்கள். உங்களுக்காக தங்கள் வாழ்வில் எதை வேண்டுமானாலும் இழக்கவும் தயங்க மாட்டாங்க. உங்களோடு நீண்ட காலம் வாழ வேண்டும் என்ற ஆசை அவர்களின் மனதில் அதிகமாகவே இருக்கும். இந்த பதிவானது உங்களுக்கு பிடித்திருந்தால் நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.